வணக்கம் friends, welcome to G K T Promoters and Real Estates. நான் உங்கள் மோகன் பாபு. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி டு தஞ்சாவூர் ரோடு, தஞ்சாவூர் ரோடில் காட்டூர் தாண்டோன்னு கைலாஷ் நகரில் நல்ல ஒரு அருமையான ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு சதுரடி இடத்த தான் பார்க்க வந்திருக்கோம். பக்கத்தில் கைலாஷ் நகரில், வின் நகரில், பாலாஜி நகர், இந்த கணேஷ் நகரில் இல்லாத கடைங்களே இல்லைங்க. அவ்வளோ தூரம் அவ்வளோ கடைங்க வந்துருச்சு. எல்லாம் மல்டி ஸ்டோரி காம்ப்ளெக்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் மால்ஸு, அதுக்கப்புறம் நிறைய இப்போ சினிமா தேட்டர் கூட பக்கத்தில் ஒன்று வரப்போகுது. அப்படின்றப்ப ப்ரைம் லொக்கேஷனில் நல்ல பெட்ரோல் பங்க்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது இந்த ஏரியாவில். உங்களுக்கு ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ் தான். டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இது மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு ஒரு ஆஃப் கிலோமீட்டர் வரும்னு வச்சுங்களேன். Half to six fifty meters கரெக்டாக. அப்படி போனீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு இடம், சரிங்களா? வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி அறநூறு சதுரடி அது, சரிங்களா? வாங்க நம்ம இடத்த போய் பார்க்க போகலாம் வாங்க. இப்போ நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுற்றிலும் எல்லாமே வந்து வீடு உள்ள பகுதி தான். இந்த ஏரியா ஃபுல்லுமே வந்து மான்ஃபோர்ட் ஸ்கூல் எக்ஸாக்டாக ஒன் கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இந்த இடத்துக்கு நம்ம பார்க்க வர பார்த்திங்கன்னா ஒன் கிலோமீட்டரில் மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்கும். நம்ம மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா செவன் சிக்ஸ் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் சொல்லியிருக்கேன் நான். அது கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். இது பார்த்திங்கன்னா ரோடு வந்து இருபது அடி ரோடு. கைலாஷ் நகர், வெண் நகர், கணேஷ் நகர் எல்லாமே இருபது அடி ரோடு தான். மெயின் ரோடு மட்டும்தான் இருபத்தஞ்சு அடி ரோடு இருக்கும். இது கணே கைலாஷ் நகருக்கும் கணேஷ் நகருக்கும் சென்டரில் அமைஞ்சிருக்கும் இந்த பிளாட்டு. இதுதான் இந்த பிளாட்டு. இந்த காம்பவுண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த காம்பவுண்ட்லேருந்து இந்த ஃபென்சிங் வரைக்கும் தான் இந்த இடம் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு சதுரடி. பின்னாடி வாக்கியா ஒன்று போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா North Facing plot. Rate ரொம்ப ரீசனபிள் தான் சொல்லியிருக்காங்க. எல்லாம் கைலாஷ் நகர்லாம் ஹை ரேட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ரீசனபிள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. நான் டிஸ்கிரிப்ஷனில் ரேட் மென்ஷன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா வந்து இதை கண்டிப்பாக தேவைப்படலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சொத்து எதாக இருந்தாலும் சேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து இதே மாதிரி வீடியோ எடுத்து உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் நாங்கள் பண்ணித்தரோம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்கா கிளியராக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு பயப்படும் தேவையில்லை. Thank you very much.